ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நாங்களும் நல்லா இருக்கோம். இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா, சண்டே அன்றைக்கி எடுத்த விலாக் தான் நான் இன்றைக்கி உங்கள் கூட ஷேர் பண்ணிக்க போகிறேன். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை பார்த்துட்டு நிறைய பேர் சப்போர்ட் பண்ணுறீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுறீங்க. எனக்கு சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுற எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றிங்க. இப்போ வீடியோக்குள்ளே போகலாமா? ஸோ சண்டே காலையில் நாங்கள் ஒரு பத்து மணி போல் ஜெரடாங் மார்க்கெட்டுக்கு தான் வந்து வந்திருந்தோம், மீன் வாங்கலான்னு சொல்லிட்டு. புருனே நாட்டில் மீனுக்கு பஞ்சமே இருக்காதுங்க. ஃப்ரெஷ்ஷாக மீன் கிடைக்கும். நம்ம வீடியோஸை ரெகுலராக பார்க்குறவங்களுக்கு தெரியும், அதிகமாக நம்ம மார்க்கெட் வீடியோ, மீன் வாங்குகிற வீடியோ, மீன் சமைக்கிற வீடியோ தான் வந்து போட்டிருப்போம். அந்தளவுக்கு மீன் வந்து ஃப்ரெஷ்ஷாக கிடைக்கும். அதுவும் ஞாயிற்றுக்கிழமை போனோம்னா சொல்லவே வேண்டாம். ஏன்னா அன்றைக்கி லீவ் அப்படின்றனாலேயே நிறைய மீன் பிடிக்க போவாங்க. காலையிலேயே இப்போ ஒரு பத்து மணிக்கு போனோம்னா நல்லா ஃப்ரெஷ்ஷாக வந்து மீன் வாங்கலாம். பாருங்கள், அப்போ தான் வந்து மீன் பிடிச்சி போட்லேருந்து எடுத்துகிட்டு வந்து இதை வச்சுட்டு போனாங்க. எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்குது பாருங்களேன். அவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். ரேட்டுமே வந்து ஓரளவுக்கு பரவாயில்லாம தான் இருக்கும். நம்ம ஊரை கம்பேர் பண்ணும்போது இங்கே ரொம்ப பரவாயில்ல மாதிரி இருக்கும். நான் வந்து வெலை மீன் வாங்கலாம் அப்படின்ற ஒரு ஐடியாவில் தான் போனேன். ஏன்னா பசங்களுக்கு கொடுக்குறதுக்கும் ஈஸியாக இருக்கும். வெலை மீன் கொஞ்சம் முள் இருக்கத்தான் செய்யும். ஆனால் அந்த மீனோட சதையை வந்து தனியாக எடுத்து பசங்களுக்கு கொடுக்கலாம். அதனால் வெலை மீன் வாங்கலாம்னு சொல்லிட்டு தான் தேடிட்டு இருந்தோம். ஒரு கடையில் இருந்தது. ஹஸ்பண்டு தான் சொன்னாங்க, நீங்கள் வெயிட் பண்ணு, நான் ஒரு சில கடைகளில் போய் அங்கிட்டு பார்த்துட்டு வரேன்னு. அப்புறம் அந்த சைடில் அந்தளவுக்கு மீன் செட் ஆகலை. அப்புறம் திரும்ப இந்த கடைக்கே வந்துட்டோம். பாருங்களேன் எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்குன்னு சொல்லிட்டு ஒரு கிலோ ஆறு டாலர்னு சொன்னாங்க. சரி, வெலை மீனில் ஒரு கிலோவும் அப்புறம் பக்கத்தில் அந்த டியூனாவும் நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருந்தது. ஆதவுக்கு வந்து இந்த மீனுங்களை பற்றி என்ன தெரியும்னு தெரியல. அவன் தான் அந்த டியூனாவையே வாங்க சொன்னான். நாங்கள் வெலை மீன் வாங்கிட்டு இருந்தோமா, அப்பா டியூனா வாங்க, பேர் கூட தெரியுது அவனுக்கு டியூனான்னு சொல்லி. டியூனா வாங்குங்கப்பா, டியூனா வாங்குங்கப்பான்னு சொன்னானா, நான் சொன்னேன், அதான் அதான் அந்த மீனை வாங்கிட்டோம் இல்லடா, அப்புறம் எதுக்குடா இந்த மீனுன்னு கேட்குறேன். உடனே அவளுக்கு வந்து கஷ்டமாயிடுச்சு மனசு. நம்ம சொன்ன மீனை வந்து அம்மா வாங்க விடாமல் அவங்களுக்கு பிடிச்ச மீனை வாங்குறாங்களேன்னு சொல்லிட்டு அப்படியே சோகமாக நின்றுட்டு இருந்தான். அதோட அவங்க அப்பா பார்த்துட்டு, சரி உனக்கு வேணுமா, இதை வாங்கி கொடுத்தா நீ சாப்பிடுவியா அப்படின்னு கேட்டார். ஆ சாப்பிடுவேன் அப்படின்னு, ஃப்ரை பண்ணி சாப்பிடுவோம். அதில் அவனே ரெசிபி வேற சொல்கிறான். மசாலாலாம் போட்டு அவனில் வச்சு குக் பண்ணி சாப்பிடுவேன், ஃப்ரை பண்ணி சாப்பிடுவேன்னு. சரின்னு சொல்லிட்டு அது எவ்வளோன்னு கேட்டோம். அது ஒரு கிலோ அஞ்சு டாலர்னு சொன்னாங்க. ரேட்டு ரொம்பவே பரவாயில்லைங்க. அந்த டியூனா மீன் வந்து ரெண்டு மீன் வந்துச்சு ஒரு கிலோவில். அதுக்கப்புறம் அந்த வெலை மீனில் வந்து ஒரு அஞ்சாறு மீன் வந்துச்சுன்னு வைங்களேன். அப்புறம் இந்த சைடு நாங்கள் வந்து வெயிட் பண்ணிகிட்டு இருந்தோம். ஹஸ்பண்டு நான் இன்னொரு ரவுண்டு போயிட்டு வரேன்னு சொல்லிட்டு இந்த சைடு போயிட்டு இருந்தார். வேறு மீன் எதுவும் வாங்காதீங்க, இதுவே போதும், இதுவே அதிகமாக தான் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சும்மா அப்படியே நாங்கள் வந்து வெயிட் பண்ணிகிட்டு இருந்தோம். ஒரே டிராஃபிக் தான் ஃபுல்லாக. ஏன்னா சண்டே அப்படின்றனால காரு ஃபுல்லாக இந்த நாட்டில் ஃபுல்லாக காரு தானே. டூ வீலர், ஆட்டோ இதெல்லாமே இங்கே கிடையாது. ஃபுல் அண்ட் ஃபுல் காரு தான். ஸோ ரொம்ப டிராஃபிக் ஆகிடுச்சு. எல்லாருமே ரொம்ப வெயிட் பண்ணி வெயிட் பண்ணி தான் போய் பார்க் பண்ணிவிட்டு மீன் வாங்க வந்தாங்க.
ஏன்னா எல்லாருமே சண்டேல நல்லா சமைச்சு சாப்பிடணும்னு நினப்பாங்கல்ல. ஸோ அதனால் நாங்களும் வாங்கிட்டு அப்படியே கார் பக்கம் வந்தாச்சு. லாஸ்ட் வீடியோவில் சொல்லியிருந்தேன் காரு கொஞ்சம் ப்ராப்ளமாக இருக்குது, அதுவே டென்ஷனாக இருக்குதுன்னு சொல்லிட்டு. அந்த வீடியோவில் ஒரு சில பேர் வந்து கமெண்ட் பண்ணியிருந்தீங்க, கவலைப்படாதீங்க சரியாயிடும், காசு செலவாயிருச்சுன்னு ஃபீல் பண்ணாதீங்க அப்படிலாம் சொல்லியிருந்தீங்க. கமெண்ட் பண்ண எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றிங்க. இன்னும் ஒரு சில பேர் புது கார் வாங்கிக்கோங்க சிஸ்டர், இன்ஸ்டால்மெண்ட்டில் மந்த்லி மந்த்லி பே பண்ணுற மாதிரி வாங்கி வச்சுக்கோங்க, அந்த பழைய காரெல்லாம் இப்படி தான் பண்ணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தீங்க. இப்போதைக்கு ஓகே, பரவாயில்லாமல் போயிட்டுருக்கு. ஆனால் இந்த காரை வச்சே கடைசி வரை நம்ம மெயின்டைன் பண்ண முடியுமா அப்படின்றது தெரியல. ஸோ அதனால் கொஞ்ச நாள் கழித்து பார்க்கலாம், யோசிக்கலாம் புது கார் வாங்குறத பற்றி. அப்படி தான் நாங்களும் திங்க் பண்ணிகிட்ருக்கோம். கொஞ்சம் வெயிட் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு, அடுத்து ஏதாவது பெரிய ப்ராப்ளமாக இருந்துச்சுன்னா அடுத்த என்ன பண்ணலாம் அப்படின்றத யோசிப்போன்ட்டு. ஆனால் புது கார் வாங்குறது தான் பெஸ்ட்டு. ஏன்னா இங்கே நம்ம ஊர் மாதிரி கிடையாது. பஸ்ஸெல்லாம் நம்ம நினச்ச நேரத்துக்கு போய் பஸ் பிடிச்சி போக முடியாது. ட்ரெயின், லோக்கல் ட்ரெயின் கிடையாது. டாக்ஸி இருக்கும், டாக்ஸியுமே கொஞ்சம் காசு கூட தான் இருக்கும். டூ வீலருமே இங்கே வந்து இந்த நாட்டில் வாங்கி வச்சு செட் ஆகாது. ஏன்னா மழை அதிகமாக போய் பெய்யும், வெயில் பயங்கரமாக போடும். அந்த வெயிலெல்லாம் நம்ம டூ வீலரும் ஓட்டிகிட்டு போக முடியாது. ஸோ கண்டிப்பாக கார் வாங்குறது தான் பெஸ்ட்டுன்னு தோணுது. கண்டிப்பாக கார் வாங்கினேன்னா உங்ககிட்ட ஷேர் பண்ணுறேன். அப்புறம் நாங்கள் அப்படியே வந்து செங்குராங் மார்க்கெட் போனோம். எப்போ நம்ம வழக்கமாக ஒரு இடத்து ஒரு மார் மார்க்கெட்டுக்கு போவோம்ல, காய்கறி மார்க்கெட்டு ஹோல்சேலில் வாங்குவோம்ல, அங்கே போய் ரொம்ப நாட்களாச்சு. கிட்டத்தட்ட ஒரு டூ மந்த்ஸ் கூட இருக்கும் அங்கே போய். எதுக்காக போனோன்னா வாட்டர் மெலன் வாங்க தான் போனோம். அதுக்கு தான் கேட்டுகிட்டே இருந்தேன், வாட்டர் மெலன் வேணும் வாட்டர் மெலன் வேணும்னு சொல்லிட்டு. அப்புறம் அவங்க அப்பா போய் வாங்கி கொடுத்தாங்க. அப்புறம் வீட்டுக்கு வந்து எல்லோரும் உட்காந்து கட் பண்ணி சாப்பிட்டுட்டு இருந்தோம். ரொம்ப நாள் ஆச்சு வாட்டர் மெலன் சாப்பிட்டுமே. ரெகுலராக நம்ம வாட்டர் மெலன் சாப்பிட்டோன்னு வைங்களேன், நமக்கு ஸ்கின்னுக்கும் ரொ நல்லாயிருக்கும், நம்மளோட அந்த கண்ணும் வந்து நல்லா தெரியுங்க. உண்மையாகவே நானே ஃபீல் பண்ணியிருக்கேன். முன்னாடியெல்லாம் வாட்டர் மெலன் வாங்கிட்டு வந்துட்டு ரெகுலராகவே வந்து வாரத்தில் ஒரு நாள் வாங்குவோம். பாதி வாட்டர் மெலன் சாப்பிட்டு பாதி ஃப்ரிட்ஜில் வச்சுருப்போமா. ஸோ டெய்லி கொஞ்சம் கொஞ்சம் வந்து எடுத்து சாப்பிடுவேன். அதில் நல்லா வந்து கண்ணெல்லாம் எனக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த யூடியூப்காண்டி ஃபோன்லேயே ஒர்க் பண்ணுறோமா, சில நேரம் வந்து கொஞ்சம் இரிட்டேஷனாக இருக்கிற மாதிரி இருக்கும். ஏன்னா நான் கிளாஸ் எல்லாம் யூஸ் பண்ணுறது இல்லையா, அதனால். பட் இந்த வாட்டர் மெலன்லாம் சாப்பிடும்போது கொஞ்சம் நல்லா இருக்கிற மாதிரி தெரியும், அந்த இரிட்டேஷன்லாம் இல்லாமல் இருக்கிற மாதிரி தெரியும். ஸோ அவ்வளோ நல்லது போல். சீப்பாக நம்ம ஊர்லலாம் கிடைக்கும், கிடச்சிதுன்னா கண்டிப்பாக வாங்கி சாப்பிடுங்க. இப்போ ரீசெண்டாக இடையில வேற ஒரு பொருளியை வேற கிளப்பி விட்ருந்தாங்கல்ல, வாட்டர் மெலனில் வந்து கலர் ஆட் பண்ணுறாங்க, யாரும் வாங்கி சாப்பிடாதீங்கன்னு சொல்லி. அதெல்லாம் வந்து ஃபேக்குங்க. கடைசியில் வந்து அது உண்மையே கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு வந்துருச்சு. ஸோ அதனால் எத்தனை விவசாயிகள் வந்து கஷ்டப்பட்டாங்க, எவ்வளோ நஷ்டப்பட்டாங்க. ஸோ இந்த காலமே பார்த்திங்கன்னா ரொம்ப ஒரு என்ன சொல்கிறது, ஒரு சுயநலமான உலகமாக மாறிடுச்சுங்க. தன்னோட லாபத்துக்காக என்ன வேணாலும் பண்ணலாம் அப்படின்ற மாதிரி ஆகிப்போச்சு. ஏன்னா அந்த வாட்டர் மெலனில் அந்த கலர்ஸ் ஆட் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லி சொன்னதே ஒரு அந்த ஃபுட்டு இது பண்ணுற அந்த ஆஃபீஸர் தானே, ஃபுட் செக்கிங் பண்ணுவாங்கள்ல அந்த ஆஃபீஸர் தான். அவங்க கார்ப்பரேட்டை காசை வாங்கிட்டு சும்மா அந்த பொருளையை கிளப்பி விட்டுட்டாங்க.
ஸோ அப்போ அந்த கார்ப்பரேட்காரன் அந்த கேப்பில் வந்து இந்த கூல்ட்ரிங்க்ஸ் எல்லாம் சேல் பண்ணுறதுக்கு பாருங்களேன், இந்த உலகத்தில் யார் எப்படி போனாலும் பிரச்சனை இல்லை, நமக்கு காசு கிடைக்குதா, நம்ம நல்லா இருக்கோமா அப்படின்ற மாதிரி ஒரு சுயநலமான ஒரு உலகத்தில் தான் வாழ்ந்துட்டுருக்கோம். கொஞ்சம் மாதம் கொஞ்சமாச்சும் நம்ம மனசாட்சிப்படி யோசிச்சோம்னா இந்த மாதிரிலாம் பண்ண தோணாது. அதுதான் வந்து தோணுச்சு அந்த டைமில். ஸோ வீட்டுக்கு வந்து இந்த மீனை க்ளீன் பண்ணுறதுக்குள்ளேயும் ஒரு வழி ஆயிடுச்சுங்க. ஏன்னா வெலை மீன் அந்த சிரா நிறையா இருக்கும், அதை போட்டு நல்லா தேய்க்கணும். அந்த கடையில் க்ளீன் பண்ணி கேட்டோம், பட் அங்கே க்ளீன் பண்ணி தரமாட்டேன்னு சொல்லிட்டாங்க. ஏன்னா ரொம்ப கூட்டமாக இருந்தது, அதை க்ளீன் பண்ணிக்கிட்டு இருக்க முடியாதுன்ட்டாங்க. சரி ஓகே நம்மளே வீட்டில் க்ளீன் பண்ணிக்கலாம்னு சொல்லிட்டு நான் வந்து வீட்டிலே க்ளீன் பண்ணிட்டேன். இந்த வெலை மீன் க்ளீன் பண்ண மட்டும்தான் கொஞ்சம் டைம் எடுத்துச்சு. டியூனா வந்து ஈஸி தான், அதில் செதில் இருக்காது, சும்மா கழுவிட்டு பீஸ் பீஸாக போட்டுடலாம். அந்த டியூனா அப்படியே வஞ்சர மீன் மாதிரியே இருந்தது. வஞ்சர மீனை விட அந்த டியூனா ஃபிஷ் வந்து நல்லா ரெட்டாக அப்படியே மீட் மாதிரி இருந்ததுங்க, சிக்கன் மாதிரி. நான் கொஞ்சம் மீன் எடுத்து ஃப்ரிட்ஜில் வந்து ஸ்டோர் பண்ணிட்டேன். பேலன்ஸை வந்து கொஞ்சம் குழம்பு வைக்கலான்னு. ஆக்சுவலாக ஃப்ரிட்ஜில் வந்து முன்னாடியெல்லாம் ஃபிஷ்ஷு மீன் கறியெல்லாம் வைக்க முடியாது, கூலிங் வரலன்னு சொன்னேன் பார்த்தீங்களா. இப்போ லாஸ்ட் வீக் ஹவுஸ் ஓனர்கிட்ட சொல்லி அவங்க தான் வந்து சரி பண்ணி கொடுத்தாங்க. ஃப்ரிட்ஜில் வந்து அந்த கேஸ் வந்து இதாகிடுச்சு, அதனால தான் கூலிங் வர மாட்டேதுன்னு சொல்லிட்டு அப்புறம் அதை சரி பண்ணுறவங்கள வர சொல்லி, அப்புறம் வீட்டில் ஒரு சில பாத்ரூம்லலாம் பைப் எல்லாமே இது டேமேஜாக இருந்தது, த தண்ணி லீக் ஆகிட்டே இருந்துச்சு. அப்புறம் அதையும் சொல்லி அதையும் சொல்லி சரி பண்ணி கொடுத்தாங்க. நம்ம ஊர்லலாம் வாடகைக்கு நம்ம இருந்தோம்னா வீட்டில் ஏதாவது ப்ராப்ளம்னா நம்ம தான் சரி பண்ணிக்கிறணும். இப்போ வீட்டில் ஏதாவது எலக்ட்ரானிக் ப்ராப்ளம் வருது, அப்புறமா வந்துட்டு வேறு ஏதாச்சும் ஒரு இந்த மாதிரி ப்ராப்ளம் வருதுன்னா நம்ம தான் வந்து சரி பண்ணிக்கணும். பட் இங்கே ப்ரூனையில் வந்து பிரச்சனை இல்லைங்க. எதுனாலுமே வந்து இப்போ ஏசி ப்ராப்ளம் ஆகுது, அதனாலுமே அவங்கக்கிட்ட ஒரு வார்த்தை நம்ம ஃபோன் பண்ணி சொன்னோம்னா டக்குன்னு வந்து பார்த்து கொடுப்பாங்க. அது ரொம்ப ஆச்சரியமான ஒரு விஷயமா வந்து இருந்தது. ரொம்ப வந்து என்ன சொல்கிறது, சிரமப்பட மாட்டாங்க, சொல்லிட்டு போவாங்க, எதுனாலுமே கால் பண்ணுங்கள், எதுனாலுமே கால் பண்ணுங்கன்னு. இந்த ப்ரூனி நாட்டில் இவ்வளோ நல்லவங்களா இருப்பாங்களா அப்படின்ற மாதிரி தான் வந்து தோணுச்சு. அப்புறம் கொஞ்சம் டியூனா கொஞ்சம் வெலை மீன் மட்டும் எடுத்து வச்சுருந்தேன். அதில் மசாலாலாம் மிக்ஸ் பண்ணி அவனில் வந்து வச்சாச்சு. மீனை வந்து கழுவிட்டு போய் குளிக்க போயிட்டாங்க. ஏன்னா மீனை கழுவி ட்ரெஸ் எல்லாம் நாஸ்டியாகி என் மேலேயே வந்து அந்த மீன் ஸ்மெல் அடிக்க ஆரம்பிச்சிருச்சு. அதுக்கப்புறம் அப்படியே வந்து கிச்சன் வேலை பார்த்தோம்னா ஒரு மாதிரி எரிச்சலாக இருக்கும். சரி குளிச்சுட்டு வந்து ஃப்ரெஷ்ஷாக வந்து சமைக்க ஆரம்பிப்போம், குழம்பு வைக்க ஆரம்பிப்போம் அப்படின்னு சொல்லிட்டு ஸ்டார்ட் பண்ணிட்டேன். அந்த மீன் வந்து க்ரில் பண்ணுறதுக்கு என்னென்ன மசாலா ஆட் பண்ணோம்னா எப்பவும் போல தான் மஞ்சள் பொடி, உப்பு, கரம் மசாலா கொஞ்சம், மிளகு பொடி கொஞ்சம், அப்புறம் மிளகாய் பொடி, அப்புறம் மல்லிப்பொடி, எல்லா எல்லாத்துலேயும் கொஞ்சம் கொஞ்சம் போட்டு எல்லாத்தையும் நல்லா தண்ணி ஊற்றி மிக்ஸ் பண்ணிவிட்டு மீனில் போட்டு மிக்ஸ் பண்ணி வச்சுட்டேன். அப்புறமா குளிச்சுட்டு வந்து தான் அதை எடுத்து அவனில் வச்சேன். அந்த மசாலாலே ஊறிட்டு இருந்தது ஒரு இருபது நிமிஷம், அதுவே போதும், நல்லா வந்து குக் ஆயிரும். அதுக்கப்புறம் மீன் குழம்பு வந்து இந்த கன்னியாகுமரி ஸ்டைலில் தாங்க வச்சேன். ரொம்ப சூப்பராக வந்திருந்தது மீன் குழம்பு. மீன் ஃப்ரையுமே நல்லா ஃப்ரெஷ்ஷான மீனாக இருக்கும், குழம்பு அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்தது. தேங்காய்லாம் அரைச்சி போட்டு வச்ச உடனே எல்லாருமே நல்லா சாப்பிட்டோம். ஸோ இந்த மாதிரி மீன் குழம்பு வச்சு சாப்பிட்டு பாருங்கள், செம்ம டேஸ்ட்டாக வந்து இருக்கும். அதாவது மீனெல்லாம் போட்டு வேக வச்சுட்டு அதுக்கப்புறமா வந்து ஃபைனலாக தாளிப்பு கொடுப்போம்ல, அந்த மாதிரி தான் பண்ணேன். ஒரு அரை மூடி தேங்காய் வந்து எடுத்துக்கிட்டேன். ஒரு மீடியம் சைஸ் தேங்காய்னு வச்சுக்கலாமே. அதில் வந்து ஒரு மூணு தக்காளி பழம், ஒரு நாலு பச்சை மிளகாய் வந்து போட்டுக்கிட்டேன். தக்காளியை வந்து அரைச்சும் போட்டுக்கலாம், இல்லைன்னா இந்த மாதிரி நறுக்கி போட்டு கையால் மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். அதுக்கப்புறம் கொஞ்சம் கருவேப்பிலை போட்டுட்டு இதிலே வந்து மசாலா பொடி, மிளகாய் பொடி ஒரு டேபிள் ஸ்பூனு, அதுக்கப்புறமா மல்லிப்பொடி மூணு டேபிள் ஸ்பூன் வந்து சேர்த்துருக்கேன். அப்புறமா கொஞ்சமாக மஞ்சள் பொடி இதெல்லாம் போட்டுட்டு கையால் நல்லா மிக்ஸ் பண்ணிடணும். மிக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றிட்டு அப்புறம் புளி தண்ணி. இந்த மாதிரி மீன் குழம்பு வைக்கும்போது புளி வந்து கம்மியாகவே சேர்த்துக்கலாங்க. ஏன்னா புளி வந்து நிறைய சேர்க்கக்கூடாதுன்னு சொல்கிறாங்க. புளி தான் நம்ம உடம்புல வந்து என்ன சத்து இருந்தாலுமே நம்ம அதாவது அதிகமாக புளி சேர்க்கும்போது நம்ம உடம்புல வர மற்ற நல்ல சத்துக்களை பூரா அந்த புளி வந்து அழிச்சிருமா. அதனால் புளியை வந்து எந்தளவுக்கு கம்மியாக சேர்க்குறோமோ அந்தளவுக்கு நல்லதான். அதுவும் நம்ம ஊரில் யூஸ் பண்ணுறோம்ல அந்த புளி, கேரளா சைடெலாம் யூஸ் பண்ணுவாங்க தெரியுமா, குடம்புளின்னு சொல்லிட்டு, அது வந்து ஹெல்த்தியானதான். அதுவுமே வந்து ஒரு பீஸ் ரெண்டு பீஸ் அந்த மாதிரி தான் சேர்ப்பாங்க. ஸோ குடம்புளி கிடச்சதுன்னா ட்ரை பண்ணுங்கள். இப்போல்லாம் நான் புளி நிறைய சேர்க்குறதே கிடையாது. இந்த புளி குழம்பு, காரக்குழம்பு இந்த மாதிரிலாம் வைக்கிறதே இல்லை. எந்த அளவுக்கு புளியை குறைக்கணுமோ அந்தளவுக்கு குறைச்சிட்றேன். மீன் குழம்பு அப்படின்னாலே புளி இல்லாமல் வைக்க முடியாது, அந்த வெடுக்கடிக்குன்னு சொல்லுவாங்க. நல்லா கம்மியாக வந்து சேர்த்துக்கிட்டேன். ஸோ அவ்வளோதான், மீன் குழம்புக்கு அந்த பேஸ் வந்து ரெடி ஆகிடுச்சு. அதுக்கப்புறமா நம்ம வெலை மீனை அதுக்குள்ளே வந்து போட்டுட்டு அப்படியே வந்து அடுப்பில் வச்சிட வேண்டியதான். இப்போ புரூனேயில் டைம் பார்த்திங்கன்னா எட்டு இருபது ஆகுதுங்க நைட்டு. ஸோ வீட்டு வேலையெல்லாம் முடிச்சுட்டு பசங்களை வந்து தூங்க வச்சுட்டேன், சாப்பாடெல்லாம் கொடுத்துட்டு அதுக்கப்புறம் தான் உட்காந்து நான் வீடியோ பேசிகிட்ருக்கேன். ஏன்னா இந்த டைம் தான் எனக்கு வந்து ஃப்ரீ டைம் கிடைக்குது. பகலில் வந்து சுத்தமாக எனக்கு டைமே இல்லை, வீட்டு வேலையே கரெக்டாக இருக்குது. காலையில் பசங்களுக்கு பிரேக்ஃபாஸ்ட் செஞ்சு ஸ்கூலுக்கு அனுப்ப, அதுக்கப்புறமா வீட்டு வேலை இருக்குது. அப்புறம் பசங்க மதியம் லஞ்ச் ரெடி பண்ணிடுவேன் கேப் கிடைக்கிற டைமில். அப்புறம் மதியம் ஸ்கூல் விட்டு வந்துட்டாங்கன்னா அப்புறம் அவங்களுக்கு சாப்பாடு கொடுக்க, அப்புறமா வீட்டு வேலை, ஹோம் ஒர்க்கு. இப்போ ரெண்டு பேருக்குமே டெய்லி ஹோம் ஒர்க் கொடுக்குறாங்க. அப்புறம் படிப்பு சொல்லிக் கொடுக்க அப்படியே டைம் போயிடுது. ஈவினிங்கில் எனக்கு கொஞ்சம் டைம் கிடைக்கும். அந்த டைமில் நான் வந்து ஒரு ரூமில் உட்காந்து ஃபோனை எடுத்து வாய்ஸ் ரெக்கார்ட் பண்ணேன்னா அவங்க தனியாக போய் லேப்டாப் எடுத்து உட்காந்து கார்ட்டூன் பார்க்க ஆரம்பிச்சிடுறாங்க. ஸோ அதனால் வந்து நான் வந்து அவங்க அவங்க வந்து முழிச்சிருக்கையில் இந்த மாதிரி நம்ம வந்து இந்த வேலையை பார்க்க வேண்டாம். ஏன்னா நம்ம என்ன பண்ணுறோமோ அதை தானே குழந்தைங்களும் பண்ணுவாங்க. இப்போ நம்ம மொபைல் நோண்டிகிட்டு இருந்தோம்னா அவங்களும் மொபைல் நோண்ட ஆசைப்படுவாங்க. ஸோ அதனால் அவங்களுக்கு முன்னாடி நம்ம அதிகமாக வந்து இந்த மொபைல் யூஸ் பண்ணுறதை தவிர்க்கணுன்றதுக்காகவே பகலில் வந்து அவங்களுக்கு முன்னாடி நான் யூஸ் பண்ணுறதில்ல. அவங்களோட கொஞ்சம் டைம் ஸ்பெண்ட் பண்ணிவிட்டு அவங்கள தூங்க வச்சுட்டு அந்த டைமில் நம்ம வீடியோ பேசுவோம் அப்படின்னு பிளான் பண்ணி தான் இந்த டைமில் வந்து நான் வீடியோ போட்டுட்ருக்கேன். எவ்வளோ மேனேஜ் பண்ண வேண்டியதாக இருக்குது பாருங்கள். அதாவது வீட்டில் இருந்து ஒரு ஒர்க் பண்ணுறோம். இப்போ யூடியூபே ஒரு ஒர்க் மாதிரியே எடுத்துக்கலாம்னு வைங்களேன். வீட்டில் இருந்தே ஒர்க் பண்ணுறதே நமக்கு இவ்வளோ சேலஞ்சிங்காக இருக்குது. பிள்ளைங்களை பார்த்துட்டு வீட்டு வேலை பார்த்துக்கிட்டு, அதுவும் ரொம்ப என்னோடய ஃபேமிலியில் நிறையா ஆட்கள் இல்லை, நாலு பேர் தான். நானும் ஹஸ்பண்டு ரெண்டு கிட்ஸ் அவ்வளோதான். ஸோ இவங்கள வச்சுக்கிட்டு இதை சமாளிக்கிறதே பெரிய வேலையாக இருக்குது. சில பேரெல்லாம் சில பெண்கள்லாம் வந்து ஜாயின்ட் ஃபேமிலியில் இருப்பாங்க.
நிறையா ஒரு குடும்பத்திலே பத்து பேர்கிட்ட இருப்பாங்க, அவங்களையும் சமாளிக்கணும். சில பேர் வேலைக்கும் போவாங்க, வீட்டு வேலையும் பார்க்கணும். உண்மையாகவே அந்த மாதிரி பெண்கள்லாம் உண்மையாகவே கிரேட்டுன்னே சொல்லலாங்க. எவ்வளோ விஷயங்களை வந்து டேக்கிள் பண்ண வேண்டியது இருக்குல்ல. ஸோ அப்போ தான் நினப்பேன், சில நேரங்களில் வந்து நான் டயர்டாக, அதாவது கொஞ்சம் மன கஷ்டமாக இருக்கும், டல்லாக இருக்கும்ல, அந்த டைம்லலாம் வந்து அந்த மாதிரி பெண்களை தான் யோசிச்சுக்கிருவேன். ஸோ நம்மளாச்சும் பரவாயில்ல, நம்ம ஒரு வீட்டில் நாலு பேர் ஹஸ்பண்ட் பிள்ளைங்க அப்படி தான் இருக்கோம். நமக்கே வந்து இப்படி சலுப்பு தட்டுதுன்னா எவ்வளோ வேலைகளை சமாளிக்கிற பெண்களுக்கெல்லாம் எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ நமக்கு இந்த மாதிரி டல்லாக இருக்கிற நேரங்களில் நம்மளுக்கு விட கஷ்டப்படுறவங்கள நினைக்கும் போது நம்மளோட கஷ்டம்லாம் கஷ்டமே இல்லை அப்படின்னு தோணும். ஸோ இப்போல்லாம் அப்படி தான் வந்து யோசிச்சுட்டு என்னைய நானே தேத்திக்கிறது. அப்புறம் மீன் வந்து அவனில் வச்சுருந்தோம்ல, அதுவும் வந்து வெந்துருச்சு. அடுப்பில் மீன் போட்டது கொதிச்சிட்ருக்கு. அன்றைக்கி சண்டே தானே, சண்டே ஈவினிங் போல் நாங்கள் பார்க்குக்கு போகலான்னு பிளான் பண்ணியிருந்தோம். சரி பார்க்குக்கு போகிறோமே, வீட்டில் ஏதாவது ஸ்நாக்ஸ் ரெடி பண்ணி எடுத்துகிட்டு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு கோதுமை மாவில் ஒரு போலி மாதிரி பண்ணலாம், தேங்காய் இது கருப்பட்டியெல்லாம் போட்டு ஸ்டஃப் பண்ணி போலி மாதிரி பண்ணலான்னு சொல்லிட்டு தான் நான் கோதுமை மாவு பிசைஞ்சு வச்சேன். ஆனால் என்னாச்சுன்னா அன்றைக்கி வந்து பிளான் வந்து ட்ராப் ஆகிடுச்சு, போக முடியல. ஏன்னா நாங்கள் குக் பண்ணி சாப்பிட்டுட்டு டைம் இருந்தது, நாங்கள் ஒரு த்ரீ ஓ கிளாக்லாம் சாப்பிட்டுட்டோம். சாப்பிட்டுட்டு ஒரு நா நாலு மணி போல் கிளம்பலாம் அப்படின்னு பிளான் பண்ணும்போது தான் ஞாபகம் வந்துச்சு, ஆதுவுக்கு ஹோம்ஒர்க் நிறையா கொடுத்துருந்தாங்க. ஏன்னா வீக்கெண்டில் எப்போவுமே வந்து ஹோம்ஒர்க் கொடுப்பாங்க, மண்டே வந்து சப்மிட் பண்ணுற மாதிரி. சரி ஹோம்ஒர்க் பண்ணி முடிச்சுட்டு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு பண்ணிகிட்டு இருந்தேன். அப்படியே டைம் இழுத்துருச்சு. அவனுக்கு நாலு மணிக்கு உட்காந்து படிக்க சொல்லி கொடுக்க ஆரம்பித்தேன், அது ஆறு மணி பக்கம் ஆகிடுச்சு. அதுக்கப்புறம் எங்கிட்டு நம்ம பார்க் போகிறது, நெக்ஸ்ட் வீக் பார்த்துக்கலான்னு அவங்க அப்பா கேன்சல் பண்ணிட்டாரு. அப்புறமா சப்பாத்திக்கு மாவு பிசைஞ்சு வச்சதை நைட்டு வந்து சி அந்த போலி தேங்காய் போலி பண்ணுறதுக்கு மாவு பிசைஞ்சு வச்சதை நைட்டு தான் வந்து சப்பாத்தியாக வந்து போட்டோம். அந்த பிளானே வந்து சொதப்பிருச்சு. இப்போல்லாம் வந்து டைம் கிடச்சா வீட்டில் இருக்கிறதில்ல, எங்கேயாவது வெளியில் போகிறது மைண்டுக்கு நமக்கு கொஞ்சம் ரிலாக்ஸாக இருக்கும்ல, அதனால தான். ஸோ அந்த சைடு பாருங்கள், மீனும் வந்து நல்லா கொதிச்சிருச்சு. அதுக்கப்புறமா ஒரு தாளிப்பு கொடுத்துடலாம். ஃபைனலாக இந்த தாளிப்பு கொடுத்துட்டு வீட்டுக்குள்ளே ஃபுல்லாக ஹாலுக்குள்ளே வந்தேன். கிச்சன்லேருந்து வீடு ஃபுல்லாக ஒரே மணம்ங்க. வீட்டுக்கார் மாடியில் இருந்தாங்க, கீழே இறங்கி வர்றாங்க. சாப்பிட வரும்போது என்ன வீடு ஃபுல்லாக ஒரே மணமாக இருக்குது, மீன் குழம்புன்னு இவ்வளோ மணக்குதுன்னு. இல்லை இப்போ தான் தாளிப்பு கொடுத்தேன் மீனுக்கு, அதனால தான் இவ்வளோ மணமாக இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா அந்த நல்லெண்ணெயில் தாளிக்கும் போது அவ்வளோ ஒரு மணங்க. நல்லெண்ணெயில் கொஞ்சம் வெந்தயம், பெருஞ்சீரகம், வெங்காயம், பூண்டு, கருவேப்பிலை, அவ்வளோதான். கொஞ்சம் உப்பு. இந்த வெங்காயம் வதங்குறதுக்கு கொஞ்சம் உப்பு போட்டோம்னா சீக்கிரமாக வதங்கிரும். ஸோ அதுக்காக போட்டு நல்லா மிக்ஸ் பண்ண, நல்லா கொஞ்சம் நல்லா ப்ரௌனாக ஆகணும், அது வரைக்கும் வந்து நல்லா வதக்கணும். அப்போ தான் வந்து அந்த ஸ்மெல்லுமே நல்லாயிருக்கும். ஸோ வெங்காயம் பாதி வெந்தும் பாதி வேகாமல் அப்படி போடக்கூடாது, நல்லா ப்ரௌன், அந்த கோல்டன் ப்ரௌன்னு சொல்லுவாங்கள்ல, பூண்டும் அதே மாதிரி அந்த எண்ணெயிலே வந்து வதங்கணும். மீன் குழம்புக்கும் கொஞ்சம் கூட அந்த நல்லெண்ணெய் ஊற்றினா தான் டேஸ்ட்டு கொஞ்சம் நல்லாயிருக்கும். ஸோ அதனால் நான் கொஞ்சம் எண்ணெய் கூட தான் வந்து ஊற்றிக்கிட்டேன். ஸோ அதுக்கப்புறம் குக்கரில் வந்து சோறு போட்டிருந்தேன், அதுவுமே வந்து வெந்துருச்சு. அதை வடிச்சிடலான்னு சொல்லிட்டு எடுத்தாச்சு.
எங்கள் வீட்டில் வந்து டிவி இல்லை. ஏன்னா டிவி வந்து நாங்கள் ஃபிக்ஸ் பண்ணலை, எடுத்து ஸ்டோர் ரூமில் வச்சுட்டோம். டிவி இருந்தால் பசங்க அடிக்கடி அதிலேயே உட்காந்துருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு என் வீட்டுக்காரர் அதை எடுத்து வச்சிட்டாரு. ஸோ டிவி இல்லாதனால நமக்கு பொழுதுபோக்காக என்ன எடுப்போம், நம்ம ஃபோனை தான் எடுத்து எடுப்போம். ஸோ முன்னாடியெல்லாம் ஃபோனை வந்து இன்ட்ரெஸ்ட்டாக எடுப்பேன், ஏதாவது மூவி பார்க்கலாம், இது பண்ணலாம், ஏதாவது நியூஸ் பார்க்கலான்னு சொல்லிட்டு. இப்போல்லாம் உண்மையாகவே ஃபோனை எடுக்கிறதுக்கே எனக்கு ரொம்ப பயமாக இருக்குது. இப்போ வர நியூஸுகள்லாம் பார்க்கும்போது அந்த ஒவ்வொரு இன்சிடெண்ட்டும் நம்ம மனசு தாங்கவே மாட்டேங்குது, அதை ஏற்றுக்கவே முடியல. ரொம்ப கொடூரமாக நம்ம ஊர்களெல்லாம் ஒவ்வொரு நியூஸும் நடந்துகிட்டே இருக்குது பார்த்தீங்களா? அதனாலேயே இந்த நியூஸு வர்ற விஷயங்களெல்லாம் பார்க்குறதுக்கே பேசாமல் ஃபோனை எடுக்காமல் வச்சுட்டு நம்ம அந்த ஃபோன் பார்க்குற டைமில் நம்ம தூங்கிடலாம், இல்லைன்னா வாக்கிங் போகலாம், இல்லைன்னா ஏதாவது நம்ம மனசை ரிலாக்ஸ் பண்ணுற மாதிரி ஏதாவது பண்ணலாம் அப்படின்ற மாதிரி வந்து தோணிடுது. முன்னாடியெல்லாம் நிறைய நல்ல விஷயங்கள் வரும் நியூஸில், நல்ல விஷயங்களை தான் வந்து சொல்லிகிட்டு இருந்தாங்க. இப்போ ஏன் உண்மையாகவே இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நடக்குதா, இல்லை வேணுக்கும்னே நியூஸில் இப்படி சொல்கிறாங்களா அப்படின்ற மாதிரி யோசிக்கிற மாதிரி வந்து வருது. எதுவுமே நல்ல விஷயங்களாகவே இருக்க மாட்டேங்குது. அதுவும் இந்த தம்ப்நெயிலில் வைக்கிற ஒவ்வொரு ஃபோட்டோ, அந்த வேர்ட்ஸ் எல்லாம் பார்க்கையில ரொம்ப மோசமாக இருக்குது. என்னடா இப்படியெல்லாம் நடக்குது, ஏன் நம்ம ஊர் இந்த மாதிரி ஆகிப்போச்சு அப்படின்ற மாதிரி மனிதர்களோட மனநிலையே ரொம்ப மாறிடுச்சு. முன்ன மாதிரி எல்லாமே இல்லை. ஒவ்வொருத்தவங்களும் பார்க்கும்போதும் சந்தேகப்படுற இதில் தான் பார்க்குறதா இருக்குது. ஒவ்வொருத்தவங்ககிட்டையும் பழகுறதுக்கே ரொம்ப பயமாக இருக்குது. இவங்க இப்படி இருந்துருவாங்களோ, அவங்க அப்படி இருந்துருவாங்களோ, அதுக்கு பேசாமல் நம்ம தனியாகவே இருந்துடலாம் அப்படின்ற அளவுக்கு யோசிக்கிற அளவுக்கு வந்துருச்சு. ரொம்ப சொசைட்டியே ரொம்ப சேஞ்ச் ஆகிடுச்சு. என்னத்த சொல்கிறேன்னே தெரியலங்க. ஸோ ஃபைனலாக அந்த மீன் குழம்பு ரெடி ஆகிடுச்சு. சோறு வடிச்சிட்டேன். அந்த தாளிப்பு கொடுத்து போட்டு வச்சுருந்தோம் பார்த்தீங்களா, அதையும் மீன் குழம்புல வந்து ஊற்றியாச்சு. அப்புறம் வெள்ளரிக்காய் இருந்தது, அதை கட் பண்ணி கேட்டிருந்தாங்க ஹஸ்பண்டு. சரி அவங்களுக்கு அதை கட் பண்ணி கொடுத்துடலான்னு சொல்லி கட் பண்ணேன். எங்கள் வீட்டில் ரொம்ப வெள்ளரிக்காய் பிரியர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆதவ் தான். ஆதவுக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். அதே மாதிரி வாட்டர்மெலன் ஃப்ரூட்ஸு இந்த மாதிரி வெஜிடபிள்ஸ்னால் அவன் ரொம்ப நல்லா சாப்பிடுவான். சின்ன வயசுலேயே நான் அதிகமாக அவனுக்கு ஃப்ரூட்ஸ் தான் வந்து கொடுப்பேன். மிக்சியில் போட்டு அரைச்சி அரைச்சி நல்லா பியூரி மாதிரி நல்லா பண்ணி கொடுப்பேன். சின்ன வயசில் அந்த குழந்தைங்களோட நம்ம இருந்தது, சாப்பாடு கொடுத்தது, வளர்ந்தது, அந்த டைமில் நமக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்கிற மாதிரி இருக்கும் தனியாக குழந்தைங்கள வளர்க்குறது. ஆனால் இப்போல்லாம் ஒரு சில விஷயங்களெல்லாம் பார்க்கையில நிறைய மெமரிஸ் மனசில் இருக்குது. இவனை ஆதவ் இப்படி தூக்கி வளர்த்தோமே, முகிலை இப்படி வளர்த்தோமே, அந்த டைமில் நம்ம தனியாக இருந்து கஷ்டப்பட்டோமே அப்படி இப்படி சொல்லிட்டு நான் வந்து நிறைய வீடியோஸ் நிறைய ஃபோட்டோஸ் எடுத்து வச்சுருக்கேன் என் பசங்களை அந்த டைம்லலாம் சின்ன வயசில். அதுக்குன்னே ஒரு லேப்டாப் போட்டு அவங்களுக்குன்னு ஒரு வீடியோ ஃபோல்டர் க்ரியேட் பண்ணி நிறைய வீடியோஸு நிறைய ஃபோட்டோஸ் வந்து இருக்கும். அதெல்லாம் நான் ஃப்ரீ டைமில் உட்காந்து பார்த்துட்ருப்பேன். அதுவே எனக்கு நல்ல ஒரு மனசுக்கு ரிலாக்ஸ்டாக இருக்கும். அந்த பழைய ஃபோட்டோஸ், அவங்க விளையாண்டது, அவங்க சிரித்தது, சாப்பாடு தட்டில் போட்டு கொடுத்தோன்னா சிந்தி சாப்பிட்டது, ஓடுனது, ஃபஸ்ட்டு பேசினது, ஃபஸ்ட்டு வந்து ஃபுட்டு சாப்பிட்டது, இந்த மாதிரிலாம் நிறைய வீடியோஸ் எடுத்து வச்சுருக்கேன். ஸோ உங்களுக்கு போர் அடிக்கிற நேரங்களில் இந்த மாதிரி உங்களோட குழந்தைங்களோட இந்த மாதிரி வீடியோஸ் எல்லாம் பாருங்களேன், மனசுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். சில பேர் அந்த காலத்துலலாம் ஃபுல்லாக வந்து இது தானே, ஆல்பம் தானே. ஸோ அந்த அந்த மாதிரி ஆல்பம் இருந்தாலே எடுத்து பாருங்கள். அதெல்லாம் பத்திரப்படுத்தி வச்சுக்கணும் ஃப்யூச்சரில் குழந்தைங்களுக்கு காமிக்கிறதுக்கு. ஸோ சாப்பாடு எல்லாத்தையுமே வந்து எடுத்து வச்சாச்சு.
சோறு முகிலுக்கு பசிச்சிருச்சு போல், சோறு கொடுத்து வெறுஞ்சோறு சாப்பிட்டாங்க. அப்புறம் அவளுக்கு அந்த மீன் ரொம்ப பிடிச்சிருந்துச்சி, அதே உட்காந்து சாப்பிட்டாங்க. அப்புறம் எல்லோரும் சாப்பிட்டுட்டு பசங்களுக்கு ஊட்டி விட்டுட்டு அதுக்கப்புறமா ஹோம்ஒர்க் பண்ண வந்து ஆரம்பிச்சிட்டோம். நம்மெல்லாம் சின்ன பிள்ளையா இருக்கும்போது நான்லாம் பார்த்திங்கன்னா இந்த எல்கேஜி யூகேஜி அதெல்லாமே நான் படிக்கவே கிடையாது. டேரெக்டாக ஒன்றாவது தான் எங்கள் அம்மா எங்கள் ஊர் ஸ்கூலில் போய் சேர்த்து விட்டாங்க. அப்போயுமே வந்துட்டு நமக்கு இவ்வளோ ஹோம்ஒர்க்லாம் கிடையாது. அங்கே போய் சும்மா படிச்சுட்டு வர்றதானே, வீட்டிலலாம் எங்கிட்ட ஹோம்ஒர்க் கொடுக்க போகிறாங்க. ஒரு சிலதை எழுதிட்டு வர சொல்லுவாங்க, அப்போ வந்து ஸ்லேடில் எழுதிட்டு போவோம். ஆனால் இப்போ இந்த காலத்து பிள்ளைங்களுக்கு யூகேஜி எல்கேஜிலே எவ்வளோ ஹோம்ஒர்க்கு, எவ்வளோ புக்கு, அந்த மாதிரி ஆகிப்போச்சு. காலமே ஃபுல்லாக டோட்டலாக மாறிப்போச்சு. நிறைய காம்படிஷன் ஆகிடுச்சு. இப்போ உள்ள காலத்தில் இப்படி படிக்கலைன்னா வாழவே முடியாது அப்படின்ற ஒரு நிலைமைக்கு வந்தாச்சு. ஸோ வாழ்க்கையில் எல்லாரும் ஓடும்போது நம்மளும் ஓடணும் அப்படின்ற நிலைமைக்கு வந்து வந்துட்டோம் இல்லையா? அதனால் ஹோம்ஒர்க் சொல்லி கொடுத்தேன், அதை ஓரளவுக்கு பிக்கப் பண்ணிட்டாங்க. இப்போ சொல்கிறதெல்லாம் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கிட்டான், ஒவ்வொரு வேர்ட்ஸு வேர்ட்ஸ் எல்லாம் ரீட் பண்ண ஆரம்பிச்சிட்டான். ஒரு அவனாவே ஹோம்ஒர்க் எழுத உட்காந்துருவாங்க. ஹோம்ஒர்க் பண்ணணும் அப்படின்னு கூப்பிட்டாலே ஓடியாந்துருவாங்க. முகில் தான் ஆரம்பத்தில் கொஞ்சம் அடம் பிடிச்சான், இப்போ அவனையுமே ஒரு வழிக்கு கொண்டு வந்தாச்சு. ஸோ இந்த காலத்தில் படிப்பு ரொம்ப ரொம்ப முக்கியம். நம்ம பிள்ளைங்களுக்கு எதை பண்ணுறோமோ இல்லையோ, ஒரு சிறந்த கல்வியை மட்டும் கொடுத்துட்டாலே போதும், அவங்க வாழ்க்கையில் நல்லா வந்துடுவாங்க அப்படின்ற மனநிலை தான் எனக்கு எப்போதுமே. ஸோ பசங்களுக்கு ஹோம்ஒர்க் சொல்லி கொடுத்துட்டு அதுக்கப்புறமா வெளியில் கொஞ்சம் நேரம் வாக்கிங் போனோம். ஒரு ஆறு டு ஆறே முக்கால் வரைக்கும் அப்படியே வெளியில் நல்லா நடந்துகிட்ருந்தோம். பார்க்குக்கு போனாலும் இந்த புல்வெளிகள் அது தானே இருக்கும். எங்கள் வீட்டை சுற்றியே புல்வெளிகள் தானே இருக்குது. ஸோ அவ்வளோதாங்க, இந்த வீடியோ இதோட கம்ப்ளீட் ஆகுது. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.